யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பேச்சை கொஞ்சம் கேட்க தான் செய்வாங்க. என்ன அப்போ அதாவது seeman விஷயத்தில் அப்படி நடந்ததா இப்படி நடந்ததா என்பதை விட ஒரு சட்டத்திற்கு நேர் எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்துட முடியாது.
<laughs>
ஏன்னா அது கோர்ட்டுக்கு போனா வந்து அது ஏங்க சரியா தானே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதாவது சீமானுடைய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்கும்.
அந்த உள்துறை அமைச்சர் வரைக்கும் போதா?
அந்த ஆளுக்கு அந்த சின்னத்தை முடக்கிட்டா நமக்கு அதுல இருந்து ஒரு 2% ஓட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த ஆளு சொல்லி அங்க முறையிட்டு இருக்கான். அதனுடைய அடிப்படையில அதை முடக்கியிருக்காங்க. அதே மாதிரி திருமாவளவன் வந்து
கொஞ்ச நாளைக்கு இவன் வந்து இந்த பொம்பளோட குடும்பம் நடத்துவானா, அடுத்து அந்த பொம்பளோட குடும்பம் நடத்துவானா, கொஞ்ச நாளைக்கு உதயசூரியன் சின்னம் வாங்கலாம், கொஞ்ச நாளைக்கு பானை சிம்மன் வாங்கலாம். உதயசூரியன் சின்னத்துல வாங்கின ஓட்டுல உங்க கணக்குல வந்துருமா? எப்படி சார் வரும்?
திட்டமிட்டே வந்து பாஜகவோட ஊதுகுழலா வந்து எலெக்ஷன் கமிஷன் செயல்படுதுன்னு சொல்லி ஐயா அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன இப்ப பேசி சனாதனத்தை என்ன கீச்சாரு? சாதி எங்க புடிங்கிட்டாங்க, இவங்க சனாதனத்தை புடுங்க போறாங்க. சார், தேர்தல் கமிஷன்ல இருந்த சனாதனத்தை பத்தி ஒருத்தர் புடுங்கினாரு, உடனே கோர்ட்டு என்ன சொன்னோம்னா, இல்ல இல்ல ஐயோ நான் அமைச்சரா சொல்லல, நான் வந்து தனி நபரா சொன்னேன். bjp தன்னுடைய கொள்கையில் கொஞ்சம் மாற்றம் செய்து கொண்டால் நான் bjp யோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு சொன்ன வாய் தானே இந்த வாய். என்ன பெரிய சனாதானம்?
கலைஞரையும் அண்ணாவையும் வச்சு நீ வந்த, உனக்கு எல்லா மேடையிலும் அமைச்சு கொடுத்தாங்க.
அப்படிப்பட்டவரோட தயவு இப்பவும் நமக்கு தேவைப்படுது இல்லையா திமுகவுக்கு?
இப்ப தேவைப்படலை. இப்ப அவருடைய இதெல்லாம் ஒண்ணும் இங்க ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்லை. அவரை மாதிரி 100 வைகோ இருக்கான் திமுகல, புரியுதா?
100 ரூபாய்க்கு இருக்காங்க, 100 சந்தர்ப்பவாதிகள் இருக்காங்க.
அதெல்லாம் இருக்காங்க, சந்தர்ப்பவாதி இல்லை, எங்களை விட்டு பிடியோட இருக்கான்.
நீங்க தான் சொன்னீங்க 100 நாளே சந்தர்ப்பம்.
எப்பா நான் நினைச்சேன் பொதுவாக வைகோ தான் வந்து நடிகர்னு பார்த்தா வைகோ புள்ளியும் நடிகர் தான் போலுது. சிலப்போ அப்பா நல்லா நடிகரா இருந்தா புள்ளிக்கு நடிக்க வராது. ஆனா இதுல பரவாயில்ல, அப்பாவும் நல்லா நடிக்கிறாரு, புள்ளியும் நல்லா நடிச்சு அப்படி தட்டுறாரு, குத்துறாரு, நெம்முறாரு. ஏய் உன் வெடிப்பு உன் குதிப்புலாம் ஏ இதுல தான் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நீ என்ன குச்சி தாளம் போட்டாலும் திமுக காரமா அது சொல்ற மாதிரி இல்லையே.
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயாவும் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதல்ல திரு ஏர்போர்ட் மூர்த்தி ஐயாவிடமிருந்து, seeman அவர்கள் நேற்று தினம் வந்து தன்னுடைய சின்னத்தை வந்து வெளியே பிரகடனப்படுத்தி தன்னுடைய சின்ன மைக் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு பிறகு சில விஷயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. நான் வந்து ஒருவேளை bjp யோட கூட்டணி வச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு நான் கேட்கிற சின்னம் எனக்கு கிடைச்சிருக்கும், சதி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. சோ இப்ப இந்த சமயத்துல தேர்தல் சமயத்துல வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு காவி சாயம் வந்து பூசப்படுது, bjp பின்னணியில தான் இயங்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா எல்லா கட்சிகளும் வலியுறுத்துறாங்க. இது பற்றி உங்களோட முதற்கட்ட பார்வை.
Tamil நாட்டில் இருக்கிற ஆணையங்கள் எது வழியா இயங்கும்? யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பேச்சை கொஞ்சம் கேட்க தான் செய்வாங்க. என்ன அப்போ? அதாவது seeman விஷயத்தில் அப்படி நடந்ததா இப்படி நடந்ததா என்பதை விட ஒரு சட்டத்திற்கு நேர் எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்துட முடியாது. ஏன்னா அது கோர்ட்டுக்கு போனா வந்து அது ஏங்க சரியா தானே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது இப்பெல்லாம் நடப்பது இயல்பு தான். என்ன இப்போ அதுக்கு இப்ப bjp தமிழகத்துல வந்து அரசியல் நடத்தலைன்னா சொல்லலாம், அவர்களும் இங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறாங்க. நாளைக்கு நாமளே ஆட்சிக்கு வந்தா, தலைமை பீடத்திற்கு வந்தா, இந்தியாவின் முக்கிய அமைச்சரானா நாம சில விஷயங்களை செய்யத்தான் செய்வோம். நாம தான் கொஞ்சம் சரியா இருக்கணும்.
இல்ல இப்போ சமீபமா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு ஆளூர் ஷானவாஸ், விடுதலை சிறுத்தைகளுடைய எம்எல்ஏ அவர்கள்.
ம்
என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து பானை சின்னத்தை போடுறோம், ஆனா எங்களுக்கு வந்து பானை சின்னம் தரல.
ம் ம்
என்ன அளவுகோல் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க 1% கூட ஓட்டு வாங்கல அப்படின்றாங்க. ஆனா மதிமுகவுக்கு சொல்றாங்க, நீங்க வந்து 2 சீட்டு நிக்கணும், அப்பதான் நான் உங்களுக்கு தருவோம் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து 2 சீட் நிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு வைக்கக்கூடிய அளவுகோல் வந்து 1%.
ம் ம்
கடந்த சட்டமன்ற தேர்தலிலே 1.18% வாக்குகள் வந்து அவங்க எடுத்துட்டாங்க.
ம்
இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏன் தரல? அதே போல இன்னொரு கேள்வியும் முன்வைக்கிறார் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள்.
ம் ஆளூர் ஷானவாஸ் யார் அவரு?
எப்படி விடுதலை சிறுத்தைகளோட நாகப்பட்டினத்துடைய எம்எல்ஏ அவர் வந்து அவரு இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எப்படி வந்து அமமுகவுக்கு வந்து இது கிடைச்சிச்சு, குக்கர் சின்னம் கிடைச்சிச்சு, எப்படி வந்து Tamil மாநில congress சைக்கிள் சின்னம் கிடைச்சிச்சு, அவங்களுக்கு எத்தனை எம்பி இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எங்கள்கிட்ட வந்து 4 எம்எல்ஏக்கள் வந்து பானை சின்னம் ஜெயிச்சிருக்கோம், ஒரு எம்பி வந்து பானை சின்னம் ஜெயிச்சிருக்காங்க, எங்களுக்கு ப்ரையாரிட்டி படி கொடுக்கறத விட்டுவிட்டு நீங்க வந்து bjp பின்னணி இது இருக்குன்னு சொல்லி அவரும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
எம்எல்ஏ தானே? ம் சரி சரி சரி, அப்படியே டெல்லிக்கு போய் இதை கோர்ட்ல சொல்ல வேண்டியதானே? நீதிமன்றத்துல போயாச்சு.
இல்ல இப்ப வழக்கு தொடுத்து இருக்காரு சார் டெல்லி.
இருங்க இருங்க இருங்க. நேத்து நீதிமன்றத்துல வழக்கு வந்து இன்னைக்கு டெல்லி உயர் நீதிமன்றத்துல கேஸ் வருது இல்ல, போய் அங்க போய் இப்போ வந்து இந்த வாதத்தை வைக்க வேண்டியதானே? என்ன பிரச்சனை உங்களுக்கு சார்? நீங்க தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்து தேர்தல் ஆணையம் ஒன் சைடா முடிவு எடுக்கிறதா கூட இருக்கல சார். நீதிமன்றத்துல போயிட்டீங்கல்ல, நீதிமன்றத்துல உங்க வாதத்தை வைங்க.
வச்சிருக்காங்க சார், டெல்லி உயர்நீதிமன்றத்துல வச்சிருக்காங்க உங்களோட வாதங்கள்.
நீதித்துறை காவி மயமா இருக்கா? இருக்கா சொல்லுங்க.
அது தொடர்ச்சியா வைக்கிறாங்க திமுக கூட்டணி வச்சுக்கலாம்.
பொன்முடி எப்படி வெளியே விட்டாங்க? எப்படி சார் விட்டாங்க? அதாவதுங்க, கொஞ்ச நாளைக்கு இவன் வந்து இந்த பொம்பளோட குடும்பம் நடத்துவானா, அடுத்து அந்த பொம்பளோட குடும்பம் நடத்துவானா, கொஞ்ச நாளைக்கு உதயசூரியன் சின்னம் வாங்கலாம், கொஞ்ச நாளைக்கு பானை சிம்மன் வாங்கலாம். உதயசூரியன் சின்னத்துல வாங்கின ஓட்டுல உங்க கணக்குல வந்துருமா?
ம். ம்.
எப்படி சார் வரும்? எப்படி வரும்?
ம். ம்.
உன் ஓட்டு உன்னோட சின்னத்துல இருந்தா தானே அது உன் ஓட்டு.
ம்.
அப்புறம் இரவல் சின்னத்துல இருந்து நாங்க இப்போ 2 இடத்துல நிக்கிறோம், நாங்க வந்து 10 இடத்துல போட்டிருக்கோம், போட்டா அதாவது நீங்க ஒரு சட்டத்துல ஓட்டை இருந்தா அது வழியா பூந்து வரலாம்.
ம். ம்.
சட்டத்திலே பூந்து வந்துட்டோம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
அப்போ உங்கள் தரப்புல வந்து சார் 3 வருஷமா கட்சி கணக்கை வந்து இவங்க தாக்கல் பண்ணலையா? அப்புறம் கடந்த 2 தேர்தலில் அந்த உரிய நேரத்துல வந்து அவங்க வந்து அதை கொடுக்கல,
ம்.
அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கல. சார் ஒன்றும் இல்லை, நீங்க ஐயாவுக்கெல்லாம் தெரியும், தேர்தலில் வந்து நம்ம வந்து பதிவு பண்ண அமிச்சோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நோட்டரி சைனை விட்டுருப்போம். அவன் வந்து நீங்க வந்து ஃபார்மேஷன் ஆஃப் the party அப்படின்னா இப்போ ஒரு டேட் அனுப்புறோம்னு வச்சுங்களேன், அதை வந்து எழுத்தால வேற எழுதணும்னு போட்டிருப்பான். எழுத்தால அனுப்பலன்னு வச்சுக்க, யோ எண்ணுங்கிறது தான் எழுத்துல எழுத போறோம், அதுக்கு ஃபார்மை திருப்பி அமைச்சிருவான். அப்படி இருக்கிற போது ஒரு சின்ன கமா புள்ளி கூட அங்க பார்ப்பானு.
ம்.
அப்ப நீங்க அதை சரியா பண்ண முடியல. ஒரு 2 பக்க அறிக்கையை வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து நேத்தே வெளியிட்டாங்க, ஏன் கொடுக்கறது இல்லை?
ம்.
அதெல்லாம் பல காரணங்களை சொல்றாங்க. நீங்க அந்த காரணத்துக்கான விளக்கத்தை சொல்லிட்டு போங்க.
ஓகே. திரு காமாட்சி, உங்க கூட்டணி கட்சியினுடைய எம்எல்ஏ எப்படியான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. எடுத்த எடுப்புலயே வந்து ஒன் சைடடா அவங்க செயல்படுறாங்க, bjpக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு சொல்லிடலாமா? முறையான அவங்க வந்து இது கொடுத்துருக்காங்களா, அறிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, 3 வருஷம் அவங்களை வந்து அவங்க வந்து ஆடிட்டிங் ஃபைல் பண்ணல அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து சரத்து தானே. அது இப்ப முறையா செஞ்சாதானே அந்த சின்னத்தை ஒதுக்க முடியும்.
அதாவது பதிவுபட்ட அரசியல் கட்சிகள் வந்து 3 வருஷம் இல்லை 4 வருஷம் 5 வருஷம் வெளியும் கூட தாக்கல் பண்ணலாம். 3 வருஷத்துக்கு ஒரு முறை தாக்கல் பண்ணணும். அது பொதுக்குழு வச்சு பொதுக்குழு செயற்குழு தீர்மானங்கள் போட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸு எல்லாத்தையும் வச்சு தான் பண்ணணும். அது பண்ணலாம், 3 வருஷம் 4 வருஷம் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா இப்ப வந்து இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டுல இப்ப தேர்தல் ஆணையம் போயிடுச்சு. அது அவர் மூர்த்தியை ஒத்துக்கிட்டார்ல, என்ன சொன்னாரு? நீங்க நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாக்க நீங்க அங்க உட்காந்துட்டு அப்படி தானே பண்ணுவீங்க.
முழுக்க கட்டுப்பாட்டுல வரணும்னு அவர் சொல்றாரு.
சார் தேன் எடுக்கிறவன் கையை நக்கத்தானே செய்வான், அவங்க தலைவர் சொல்ற மாதிரி.
அந்த கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
ஆமா, நக்கத்தான் செய்வாங்க.
அதனால இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்ப வேற வழி இல்லாம கோர்ட்ல போய் மறுபடியும் இவர் கோர்ட்டுக்கு போனாரு, seeman கோர்ட்டுக்கு போனாரு. என்னாச்சு? ஏன்னா அதாவது கோர்ட்டுன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியை தவிர மற்ற எல்லா நீதிபதிகளும் காவிச்சாயம் பூசப்பட்ட நீதிபதிகளாகத்தான் இருக்காங்க.
எப்பா எலக்ட்ரல் எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு அந்த நீதிபதி, 5 நீதிபதிகள்.
அது
அதனால உச்ச நீதிமன்றம் மட்டும் சரியா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
மட்டும் இல்ல, நீங்க ஒவ்வொரு கேஸையும் எடுத்து பாருங்க. இப்ப seeman உடைய இது வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் அதை வந்து அவருக்கு மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து டிசம்பர் மாசம் கொடுத்துருக்கணுமானா கொடுக்கணும். அது கொடுக்கலைங்கிறதுக்காக ரிமைண்டர் போட்டு கேட்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு. அதான் நீங்க தேர்தல் இதுலயே விதிமுறைகள்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது, அவர் seeman உடைய தம்பி தும்பி எல்லாம் வந்து அவனுக்கு எல்லாமே நெட்ல தானே உட்காந்துருக்கான். ஏன் இதெல்லாம் நெட்ல பார்க்க மாட்டானுங்களா? நெட்ல பார்த்து நெட்லயே கூட அப்ளை பண்ணிருக்கலாம். அது ஒரு பெரிய ஜுஜுபி மேட்டர் தான். சரி, அதுதான் போயிடுச்சு. இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு இருக்கலாம். அதை கேட்காம ஆல் இந்தியா பார்ட்டிங்கிறதுக்காக நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறானுங்க. அது வந்து கிடையாது. இவன் வந்து அண்ணாமலை வந்து உள்துறை அமைச்சரை பார்த்து பேசி அவர் மூலியமா அங்க அழுத்தம் கொடுத்து தான் அது மாற்றப்பட்டதுங்கிறது ஊரறிஞ்ச விஷயம்.
ஓஹோ.
எனக்கு தகவல் வந்துடுச்சு ஏற்கனவே, நான் அதையும் சொல்லிட்டேன் தம்பிகள்கிட்ட.
சோர்ஸ்லாம் நல்லா பயங்கரமா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் சொன்னாங்களாம், முதலமைச்சர் போய் இந்த மாதிரி நடவடிக்கை.
ஆமா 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 ஆமா, அந்த மாதிரி இதுல சொல்லு.
இப்போ seeman ஐ முடக்கிறதுக்கு அந்த உள்துறை அமைச்சர் வரைக்கும் போதா?
ஆமா, அதாவது seeman உடைய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஆளுக்கு அந்த சின்னத்தை முடக்கிட்டா நமக்கு அதுல இருந்து ஒரு 2% ஓட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த ஆளு சொல்லி அங்க முறையிட்டு இருக்கான். அதனுடைய அடிப்படையில அதை முடக்கியிருக்காங்க. அதே மாதிரி திருமாவளவன் வந்து இப்ப சனாதனத்தை பத்தி அதிகமா பேசக்கூடியது யாருன்னா திருமாவளவன் தான். அவரை வந்து நம்ம பார்லிமெண்ட்டுக்கு விட்டோம்னா மீண்டும் இந்த ஆளு பார்லிமெண்ட்ல வந்து இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசுவாரு, அதனால இந்த ஆளை பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைய விடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினாலையும், ரெண்டாவது இப்ப ரெண்டு
அப்படியே பார்லிமெண்ட்ல பேசி அப்படியே பார்லிமெண்ட்ல தலைவர் ஆகிட்டாரா?
நாடாளுமன்ற தொகுதியில நிற்கிற காரணத்தினால இது ரெண்டுலயும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, அங்கீகாரம் கிடைச்சிரும் அப்படிங்கிற அது
அங்கீகாரம் கிடைச்சிருன்றது.
ஏன் இன்னொன்னு கூடுதலா ஒண்ணு சொல்லுங்களேன், அங்கீகாரம் கிடைச்சிட்டா அவர் கல்யாணம் ஆயிடும்.
ஒரு காரணம். சரியா? சரியா, அது ஒரு காரணம். சரிங்களா? இப்படியாக பலவிதமான காரணங்களால தான் அவங்க வந்து இதை பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க, இப்ப ஒரு தொகுதி இல்ல ரெண்டு தொகுதியில நின்று இருந்தா நாங்க பம்பர சின்னம் கொடுத்துருப்போம்னு சொல்றவங்க இப்ப அளவுகோல் வைக்கும்போது இப்ப இவங்க வந்து வேற அளவுகோல் வைக்கிறாங்க.
ஆமா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு வைக்கிறாங்க. விசிகாவுக்கு வேற அளவுக்கு வைக்கிறாங்க.
வேற அளவுகோல்ல அவங்க ஏற்கனவே சட்டமன்றத்துல பூர்த்தி செஞ்சுட்டாங்க.
பூர்த்தி செஞ்சுட்டாங்க அதை.
அப்படி இருக்கும்போது வந்து இதை வந்து அவன் கணக்குல கொள்ளாம பேசுறது மிகப்பெரிய தவறு. ஆனா இதுக்கு நீதிமன்றம் நியாயம் வழங்குமானா நீதிமன்றம் கண்டிப்பா நியாயம் வழங்காது. தேர்தல் கமிஷன் சொல்றதுதான் இறுதியானது, முடிவானதுன்னு தான் சொல்லுவானுங்களே தவிர வேற ஏதாவது சின்னத்துல நில்லுங்க, இதுதான் நடக்கும்.
திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார், உங்க திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போய் சனாதனத்தை பற்றியும் இந்த மத்திய அரசை பத்தியும் வந்து அவர் வந்து விமர்சிச்சிருவாரு, அவர் வந்து பெரிய ஒரு புரட்சி செஞ்சிருவாரு அப்படிங்கிறது காரணத்தினாலதான் அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுனாலதான் திட்டமிட்டே வந்து பாஜகவோட ஊதுகுழலா வந்து எலெக்ஷன் கமிஷன் இப்படி செயல்படுதுன்னு சொல்லி ஐயா அவங்க சொல்றாங்க.
கீசிடுவாரு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன இப்ப பேசி சனாதனத்தை என்ன கீச்சாரு? சாதி இங்க புடிங்கிட்டாங்க, இவங்க சனாதனத்தை புடுங்க போறாங்க. சார், தேர்தல் கமிஷன்ல வந்து the application was incomplete as the party has not furnished the list of parliamentarian constituencies where the party wishes to field its candidate and also notified declaration of the effect is authorized of the bearer as per the record of the commission and is submitted contribution statement and annual report for the last 3 financial year and election expenditure statement for the last 2 election which is the party is not contested. Party has contested. அதான் என்ன சொல்றாங்கன்னா, 3 வருஷமா ஆடிட்டே பண்ணல, 2 தேர்தல்ல இவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு வரவு செலவு கணக்கு அங்க வைக்கல.
வரவு செலவு கணக்கு.
இது பெரிய யாரு? நவாஸா?
ஷானவாஸ்.
அவர் இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்லுவாங்க சார்? இது வந்துங்க இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு கடிதமா நமக்கு கொடுத்துட்டான். இதை நீ சேலஞ்ச் பண்ண வேண்டியதானே? இல்லை நாங்க கொடுத்துட்டோம், நீங்க காவி மயத்தோட இதை வந்து எதிர்க்கிறீங்க, போறீங்க வரீங்க அப்படின்னு கொடுக்க வேண்டியதானே சார்? என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் சார். இது வந்து நம்ம நாட்டுல வந்து நீதிமன்றங்கள் தான் இறுதி இல்லையா?
ஆனா இப்ப தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்லாம் வந்து தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவு தானே. உச்ச அதுக்கு நீதிமன்றம் எதுவும் தலையிடுறது இல்லையே.
இல்ல தலையிடுறது இல்லைன்னா இப்ப நீ வந்து இந்த ரூல்ஸுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்ல? ஏன் சொல்லுங்க, ரூல்ஸுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. ஏன் அதை விட்டுட்டு ஆனா ஒன்னா சனாதானம் சனாதானம்? நீங்களாம் சனாதானம் இல்ல ஒரு மயிர் இல்லை, நீங்களாம் சமாதானம் கோச்சிட்டீங்க. சனாதனை பத்தி ஒருத்தர் புடுங்கினாரு, உடனே கோர்ட்டு என்ன சொன்னோம்னா, இல்ல இல்ல ஐயோ நான் அமைச்சரா சொல்லல, நான் வந்து தனிநபரா சொன்னேன். bjp தன்னுடைய கொள்கையில் கொஞ்சம் மாற்றம் செய்து கொண்டால் நான் bjp யோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு சொன்ன வாய் தானே இந்த வாய். என்ன பெரிய சனாதானம் சார்? bjp என்றைக்காவது இந்துத்துவ கொள்கையிலிருந்து விலகுமா?
விலகாது.
அதோட அடிநாதம் அதான். அதுல நீங்க மாற்றம் செய்யணும், நான் உங்க கூட வந்துருவேன்.
இது சொன்னது யாரு சார்?
திரும்ப
இல்ல திரும்ப அவரு உறுதியா சொல்றாரு, பாரதிய ஜனதா பாமகவோட இருக்கக்கூடிய கூட்டணியில நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாரு.
யாரோட விழா சார்? பாமக தான் உன் அரசியல், பாமக அரசியல் இல்லைன்னா உன் அரசியல் கிடையாது.
இல்ல சார், இன்னொரு வெளிப்படையா சொல்லணும்னா அவர் நேற்று கூட திரும்ப அவர்கள் ட்விட்டர்ல பதிவிட்டு இருந்தாரு அந்த பழைய ஸ்பீச்சை வந்து, இந்த தமிழகத்துல வந்து பாரதிய ஜனதாவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுமான யுத்தம், ஓட ஓட விரட்டி அடிப்போம் இந்த தமிழக மண்ணை.
எத்தனை பேர்? அவன் 40 இடத்துல நிக்கிறாங்க அவங்க கூட்டணி, நீ எத்தனை இடத்துல நிக்கிற? சரி பா ஜெய், நீ ஜெயிச்சிருவியா?
ஜெயிக்கிறோம்ல சார், நிக்கலாம் சார், 40ல இருந்து இருக்கலாம், நிக்கலாம். திருமாவளவன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? கடந்த முறை ஜெயிச்சாரு, பானை சின்னத்துல நின்று ஜெயிச்சாரு அவர்
சரி, என்ன ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாரு?
3000.
அப்புறம் நீ பாஜக, அதாவது நான் பாஜகன்றதுக்காக பேச
சார் அவரு வந்து ஒரு தனி சின்னத்துல நிக்கிறாரு, எதிர்த்து நிக்கிறது இரட்டை இலை.
சார், நம்ம வந்து கோயில்ல இறந்த சோறு வாங்குறோம்.
அண்ணா அறிவாலயம் கோயில நம்ம இறந்த சோறு வாங்குறோம்.
இதெல்லாம் கண்டிக்கத்தக்க வகையில்.
இதை கேளுங்க கேளுங்க. அவன் ஒரு பெருமா கோயில்ல அன்னதானம் போடுறான், அவன்கிட்ட 4 பேர் வந்து வாங்குறான். வாங்குறவனும் போடுறவனும் ஒன்னா, போடுற இடம் என்ன வேறையா இருக்கலாம். இப்ப Tamil Nadu ல என்ன இப்படி சொல்றீங்க? Tamil Nadu ல எத்தனை கட்சிகள் கூட்டணி தலைமை சொல்லுங்க? முதல்ல அதிமுக திமுக இருந்தது. இப்ப bjp ன்னு ஒரு கூட்டணி தலைமை வந்திருக்குல்ல. இந்த 3 கட்சிகளும் இறந்து துன்றவன தானே நீங்களா? என்ன உங்களுக்கு இலை எடுக்கிறத தலை என்ற நீயே ஒரு இடத்துல ஐயா உன்னை கொடுங்கய்யா உன்னை கொடுங்கய்யா அப்படின்னு கேட்கிற நீ, நான் யுத்தம் நடத்துறேன். இதெல்லாம் பேசுறதுக்கு எழுதுறதுக்கு நல்லா இருக்கும். பிராக்டிக்கலா எப்படி சார் இது? திமுகவே கூடாது. நீ ஓவரா எகிர்னா ஏய் கொஞ்சம் மூடு, நாங்க கம்முனுக்குறோம்ல, எங்க கிட்ட என்ன இருக்குது கரண்டில, நாங்க அப்படி இப்படி ஆட்ட முடியாது. வெறுங்கடை என்ன இப்படி ஆட்டுற? இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, பானை சின்னம் எங்க சமுதாயத்துக்கான அடையாளம், அதை வந்து எந்த கட்சிக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் வச்சாங்கல்ல. சார், பானை சின்னம் எத்தனை ஆண்டுகளாக சுயேட்சை சின்னமா இருக்கு? தென்காசியில நான் நின்ன போது நான் பானை சின்னம் ஒருத்தனும் கேட்கலாங்க, நான் பானை சின்னத்தை கேட்டேன். அதே மாதிரி அதே நாளில் இந்த திசையில் திருமாவளவன் பானை சின்னத்தை கேட்டிருக்காரு. அங்க எவனும் கேட்கல, ஏ கொடுப்பான் அவங்ககிட்டன்ட்டானோ. அதே மாதிரி திரும்ப கிட்ட கொடுத்துட்டானோ. இன்னும் வெளில வந்து பானை சின்னத்தை அண்ணன் போராடி பெற்றார். இதெல்லாம் உண்மையா? யோ, இது எவனா தேர்தலில் வேட்பாளர் போடாம நிக்காம தேர்தலை பார்க்காதவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அது தேர்தல் வந்து கமிஷன் வந்து எல்லா சின்னமும் வச்சிருந்தது, அண்ணன் ஓடி போய் முதல்ல பானை சின்னத்தை தூக்கிட்டாரு அப்படின்னு வெளியில சொன்னேன்னா நம்புவான் சார். தேர்தல் அந்த லைன்ல இருக்கிறவங்ககிட்ட சொன்னா ஏன் இப்படி ஊத்துறீங்க அப்படிதான் சார் சொல்லுவாங்க.
திரு காமாட்சி அவர் வந்து முறையான வருமானம்.
இல்ல அதுதான் இப்ப நான் சொல்லிடுறேன், அது சொல்லிடுறேன். அப்போ இந்த தேர்தல்ல இந்த குயவர்கள் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு பானை சின்னம் எங்களுது, எங்க சமூகத்துக்கான அடையாளம். நீங்க ஒரு கட்சி பானை சின்னத்தை வைக்கிற போது இன்னொரு கட்சி பானை சின்னத்தை அவதூறா பேசுது, அது எங்கள் சமூகத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது, அதால பானை சின்னத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களே, அது யார் செஞ்ச வேலை தெரியுமா? ஏய், நேத்து வரைக்கும் பானையில நின்று உதயசூரியன் நில்லுன்னா நிப்ப, இன்னைக்கு வந்து கேக்குற, ஏய் சொக்கா எடுத்து கொடுத்தா பெருசா சிறுசா போட்டுப்ப, இப்ப ஏதோ பிராண்ட் சொல்லி கேக்குற, ஐயா அந்த கடையில எடுத்து கொடுங்கன்னு. ஏய், நான் எடுத்து கொடுத்தா போடுறதாயா அவன் வேலை, வேலைக்காரனுக்கு எஜமானம் எடுத்து கொடுத்தா போடுறது தானே வேலை, என்கிட்ட கலர் பிராண்டு சொல்ற, ஐயா அந்த பிராண்ட்ல இருந்தா தான் நான் போடுவேன்னு. அதுக்காக ஒரு ஜெர்க் கொடுக்குறது இது. எப்படி வைகோ பிள்ளைக்கு ஒரு ஜெர்க்கு கொடுத்தானுவா? இங்கே பேசி முடிச்சாச்சு. உதயசூரியன் சின்னத்துல இல்ல, நாங்க தனி சின்னத்துல போட்டிவிடுவோம், பம்பர சின்னத்துல போட்டிவிடுவோம்னு சொல்லியாச்சு இல்ல, அது அவங்களுக்கும் தெரியும்ல. ஆனா ஊழியர்கள் கூட்டத்துல உதயசூரியன் நில்லுங்க, அப்படி ஒரு ஜர்க்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி சார் இது.
திரு காமாட்சி அவர் முறையான வருமான வரி தாக்கல் செய்யல அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கு அறிக்கையா. ஒன்று. ரெண்டாவது வந்து திமுக அவரை வந்து உதயசூரியன் சின்னத்துல மீண்டும் போட்டியிடுவதா அவர் ஒரு பிரஷர் கொடுக்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல
இல்ல இல்ல இல்ல,
சார். உதயசூரியன் சின்னத்துல நின்னமா 2 எம்பி சேர்றாங்கல்ல கணக்குல.
அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு நம்மளுடைய நண்பர் பேசுறாரு.
ஆரம்பிச்சிட்டாரு. வாய் புளிச்சுதா மாங்காய் புளிச்சுதான்னு.
விஷயம் அது இல்ல.
மாங்காய் தவிர வேற எதுவுமே புளிக்காதா
ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் வந்து அது கொடுக்கலைங்கிறது உண்மையா இருக்கலாம். அது வந்து அது உடனே ஒன்றும் நாளாகி போயிடல, சரியா? அதுக்கு வந்து சரியான ரிமைண்டர் அவங்க கொடுக்கணும். இவங்க நெட்ல பார்த்துட்டு இவங்க அதை சப்மிட் பண்ண வேண்டியது இவங்களுடைய பொறுப்பு தான், கடமை தான். அந்த கடமை வந்து தவறிட்டாங்கிறதுக்காக பானை சின்னத்தை முடக்கக்கூடாது, புரியுதா? சின்னங்கிறது தேர்தலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அணி, அதை வந்து அநியாயமா வந்து முடக்கி வைக்கிறது இந்த ஒன்றிய அரசினுடைய பேச்சை கேட்டுட்டு திமுக கூட்டணியை வந்து அங்க என்னென்ன வழிகள்ல அவங்களுக்கு இடையூறு பண்ண முடியுமோ அத்தனை வழிகள்லயும் இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைய ஒன்றிய அரசினுடைய வேலைப்பாடு. இருக்கட்டும், இதையும் மீறி கண்டிப்பாக 40 தொகுதியிலும் வெற்றி பெறும்.
சார்?
ஆல் இந்தியா லெவல்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அன்றைக்கு பார்ப்போம், பொறுத்திருப்போம்.
சார் திமுகவை விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்துல நிக்க கூடாதுன்னு விரும்புறாங்க. நான் அடிச்சு சொல்லுவேன்,
ஓஹோ.
உதயசூரியன் சின்னத்துல தான் நீங்க நின்று ஆகணும் அப்படின்னு திமுக விரும்புது.
ஏன் அடுத்த சுயேட்சை சின்னம் ஏதாவது வாங்கி நின்றா வேணான் இருக்கா?
எது இல்ல ஏங்க நான் சொல்றதை கேளுங்க.
என்ன சார் நீங்க பேசுறது? கொஞ்சம் கூட பொருத்தம்லாம் பேசுறீங்க.
இவங்களுக்கு கொஞ்சம் எண்ணிக்கை கூடும்ல சார்.
அதெல்லாம் எங்களுக்கு என்னைக்கு கூட வேணாம் சார்.
சார் நாங்கள் எண்ணிக்கையில் பெரிதாக வேண்டும். இந்த தடவை நாங்க 25 எம்பி நிப்பன்னு சொன்னாங்க.
இங்க பாருங்க,
நெருக்கடி காரணமா இவங்க விடாப்படியா இருந்தது காரணமா இப்ப இந்த வைகோங்கிறார வீணா போன மதிமுக கட்சி அதுக்கெல்லாம் சீட்டை கொடுக்க மாட்டான். இவனுங்கெல்லாம் ஒட்டாரமா நின்றதால இந்த கூட்டணி சிதைந்து விடும். இல்ல இங்க இருந்து போய் அதிமுக கிட்ட போனா இந்த கூட்டணி பலவீனமான கருதப்படும் அப்படின்றதுக்காக கருமத்தை கொடுத்து தொலைங்கடா அப்படின்னு கொடுத்ததுதான் இது.
இல்ல அந்த சீட்டும் அவரோட மகன் கொடுத்து அந்த சிட்டிங் எம்பி இன்னைக்கு காலம் ஆயிட்டாரு.
அதுதான் அந்த பாவம்லாம் வைகோ சும்மா விடுமா மதிமுகவை? கணேசமூர்த்தி சாபம், அந்த பாவம் நிச்சயமா வைக்க இந்த மதிமுகவை சும்மாவே விடாது.
ஏங்க எத்தனை முறை அந்த ஆளுக்கு எம்பி சீட்டு கொடுத்துச்சு? எம்பி சீட்டு எத்தனை முறை எம்பி வாங்கினாரு, எம்எல்ஏ வாங்கினாரு?
இப்ப ஏன் செத்ததுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? சீட்டு கிடைக்கலன்னா
வைகோவோடு கடைசி ஆரம்பத்துல இருந்து வைகோவோடு இன்னை வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு சீட்டு இல்ல.
அதுக்காக வருஷமெல்லாம் சீட்டை ஒரே ஆளுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்களா?
உன் புள்ள வந்து நொட்டினாரா திமுக வந்து பிரிஞ்சு வந்தப்போ?
ஏன் ஒரே ஆளுக்கே கொடுத்துட்டு இருக்கணுமா?
திமுக சரி வேற யாருன்னா கூட திமுக வந்து நீங்க பிரிஞ்சு வந்தப்போ உங்க புள்ள வந்து நொட்டினாரா?
ஏங்க வைகோவுக்கு கிடைக்க வேண்டியதை தான் பிள்ளைகிட்ட கொடுத்துருக்கு.
உன் புள்ள சிகரெட் வித்துருந்தா அப்போ?
வைகோவுக்கு கிடைக்கிறது வைகோவுடைய சீட்டை அங்க கொடுத்துருக்காரு.
ஏங்க வைகோக்கு
அதான் வைகோ அவர் பிரஸ் மீட்ல சொன்னார்ல, எங்க thalapathy கேட்டு எப்படியாவது இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ சீட்டு இன்னும் ஒரு வருஷத்துல வந்துரும், எம்எல்ஏ சீட் நான் ஏதாவது வாங்கி தந்துருவேன்னு ஒரு உறுதி அளிச்சிருந்தேன்.
ரெண்டு வாங்கி தான் கணேசமூர்த்தி கொடுத்துருப்பார்ல, போன முறை வாங்கினார்ல.
ஏங்க அந்த ஆள் ஒரு எம்பிங்க, சிட்டிங் எம்பிங்க, ஒரு கட்சியில் முக்கியமான நபருங்க அவரு. அப்புறம் நீ இப்ப திமுகவுல சார் இவ்வளவு பேசுறீங்களே, இந்த திமுகவுல இது மதிமுக சத்யா சத்யான்னு ஒரு அண்ணா இருக்கார் தெரியுமா?
மல்லை சத்யா.
மல்லை சத்யா. எத்தனையோ பேர் ஓடினான்.
மல்லை சத்யா உன் கூட வரைக்கும் நான் கரணாக நிற்பேன், என் உயிரை கூட கொடுப்பேன்னு சொன்னார்ல.
இன்று வரை இருக்காரு.
யோ நீ யோகியவான் தானே, ஏன் ஒரு ரிசர்வ் தொகுதி கேள? சரி இல்ல, சரி திருச்சி வாங்கணும்ல, சத்யா நீ நில்லு சொல்ல, உனக்கு அந்த மனசு வரல? ஏய் கஷ்டத்துல சத்யா நின்னாப்புல, உன் புள்ள நின்னாப்புலையா? என்ன கதை விடுறீங்க? இதெல்லாம் கம்பெனி அப்படியே கையை மாத்தி விட்டு போறதுக்கு? அடிபட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு சத்யா நின்னாப்புல.
திரு காமாட்சி, இது வந்து மறுமலர்ச்சி திமுக இல்ல, மறு உருவம் திமுக மாதிரில இருக்கு. அவர் வந்து முதல்ல என்ன சொன்னாரு, வாரிசு அரசியல் இருந்து தான் வந்து திமுக விட்டு வெளியே வந்தவர். இப்ப திருப்பி வாரிசை கொண்டு வந்துட்டாரு. மல்லை சத்யாக்கே அந்த வாய்ப்பு கொடுக்கலாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை காலத்துல இருந்தாரு, தொடர்ச்சியா வைகோவுக்கு உறுதுணையா இருக்காரு.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு கொடுக்கணும். மல்லை சத்யாவுக்கு கண்டிப்பா எம்எல்ஏ தொகுதி இந்த தடவை வாங்கி கொடுப்பாரு, அதுல ஒன்றும் டவுட் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அவங்க உட்கட்சி விஷயங்கள்னா அதுலயும் நான் நம்ம திமுகலையாவது நான் தலையிடுவேனே தவிர நான் அந்த ஆளுகிட்ட நான் பேசுறதே கிடையாது.
இதான் பலமுறை சொல்லிருக்கீங்க, நாங்க பந்துப்பட்ட புள்ள அப்படின்னு.
ஏன்னு கேட்டீங்கன்னா, மனிதனாக இருந்தால் பேசலாம், அவர் மனித குணத்திற்கு அப்பாற்பட்டவர் அவர். அதனால அவர்கிட்ட
யார் எப்படி ஐயா, எப்படி மதுரை அப்பாற்பட்டவர்னா கடவுளா இல்ல எந்த மாதிரி?
கடவுளுக்கு சமமானவர், அவர் தான் கடவுள், அவர்
ஓஹோ.
ஏன் கடவுள்ல மனிதனுக்கு அப்பாற்பட்டவன் கடவுளா இருக்கலாம், இந்த பக்கம் சாத்தானா கூட இருக்கலாம்ல,
தான் மனிதன். ஏதோ ஒண்ணு. அதனால நாம வந்து அவரோட எல்லாம் வந்து நான் எப்பயும் அவர் கூட பேசுறதில்ல.
இல்ல, நீங்க வைகோ அவர்கள் மீது ஒரு கசப்பு உணர்வோட இருக்கே மாதிரிலாம் தெரியுது.
இல்ல இல்ல, அவரு ஆரம்ப காலத்துல இருந்து
இல்ல, தொடர்ச்சியா ஒரு 6 வருட காலமா உங்களோட கூட்டணியில இருக்காரு
இங்க பாருங்க, 6 வருடம் இருந்தாலும் 50 வருடம் அவர் படிக்கிற காலத்துல இருந்தே எனக்கு தெரியும். அவர் அப்ப இருந்தே அவர் தன் சுயநலவாதி. அவர் கலைஞரை வச்சு நிறைய சம்பாதிச்சுட்டாரு.
சார். இத வைகோ அவர்கள் கேட்டாருன்னா வருத்தப்படுவார் சார்.
வருத்தப்படட்டும். கலைஞர் இல்லைன்னா வைகோ இல்லை, அண்ணா இல்லைன்னா இவர் இல்லை, வைகோ இல்லை. கலைஞரையும் அண்ணாவையும் வச்சு நீ வந்த உனக்கு எல்லா மேடையிலும் அமைச்சு கொடுத்தாங்க.
அப்படிப்பட்டவரோட தயவு இப்பவும் நமக்கு தேவைப்படுது இல்லையா திமுகவுக்கு?
இப்ப தேவைப்படலை. இப்ப அவருடைய இதெல்லாம் ஒண்ணும் இங்க ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்லை. அவரை மாதிரி 100 வைகோ இருக்கான் திமுக இல்ல, புரியுதா?
100 வைகோ இருக்காங்க, 100 சந்தர்ப்பவாதிகள் இருக்காங்களோ?
அதெல்லாம் இருக்காங்க, சந்தர்ப்பவாதி இல்லை, எங்களை விட்டு பிடியோட இருக்கான்.
நீங்க தான் சொன்னீங்க வைகோனாலே சந்தர்ப்பம்
பிடி அந்த மாதிரி பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்கான்னு சொல்ல வர்றேன், சரிங்களா?
பேச்சாளர் அப்படி சொல்லுங்க.
பேச்சாளர்கள் நிறைய இருக்காங்க. அதனால அவரு ஒன்றும் கிடையாது. பட் நல்ல பார்லிமெண்டியன், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அது அவருடைய சுயநலத்துக்காக அவங்க குடும்ப உறவுகளுக்காகத்தான் உபயோகப்பட்டுச்சே தவிர அந்த பொதுமக்களுக்காகவோ வேற யாருக்கோ எதுவும் இல்லை. ஆனா கொஞ்சம் அந்த அந்த பக்கம் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த இதுகள்லாம் கொஞ்சம் அந்தந்த செலவு வைக்கிறதுக்கு அது இது கொஞ்சம் அப்போ முயற்சி பண்ணி கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவுதான். மற்றபடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ஜுஜிபி மேட்ரு விடுங்க, வேற ஏதாவது விஷயம் இருந்தா வாங்க.
பாருங்க. ஏங்க, ஒரு திமுகவுல ஆளுமையான ரெண்டு கட்சி சொல்லலாம். ஒண்ணு vck, இன்னொன்னு மதிமுக. மதிமுக எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க. இதுல இருந்தே தெரியல திமுகவின் வந்து அந்த பெரிய எண்ண புத்தி அப்படின்னு.
இல்ல, கூட்டணி கட்சியில் மதிக்கிறது இல்லையோ?
கொடுக்குற மாதிரி கொடுத்து அவன் ஒண்ணும் இல்லை, அவன் ஒரு சொதப்புல, அவன் ஒரு சோனப்பைய, ஏன் ஓட்டுல நின்னு ஜெயிக்கிறவன் சார். இந்த தலைமையில் இருக்கிற அதே மனப்போக்கு தான் அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல ஒருத்தன் சொன்ன ஓட்டுகள் தான் நாய கேட்டானா இல்லையா சார்? ஒரு நீங்க அவன் ஒரு மனுஷன் தானே, அவனை நாலு கால் நாயின்றாங்க. அதுவும் யாரு? கே என் nehru இருக்காரு, அன்பில் மகேஷ் இருக்காரு. இவர்களை வைத்துக்கொண்டே அவங்க இப்படி பேசுறாங்கன்னா அப்ப இவர்களுக்கு ஒப்புதல் இல்லாம அதை பேச முடியுமா? இப்ப பேசும்போது ஏய் யார் அவன் டேய் அப்படின்னு குரல் கொடுக்கணும்ல சார்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசாது.
நியாயமா தானே? அதானே பெரிய அண்ணனோட இடம், ஒரு அமைச்சரோட இடம். அப்போ நீங்க கம்முனுக்கிறீங்கன்னா நீங்க சொல்லிதான் பேசுறான்னு எடுத்துக்கலாமா? அது மட்டும் இல்லாம வெளியில வந்து அவங்க தெளிவா சொல்லிட்டு போறாங்க, நாங்க சொந்த சின்னத்துல போடணும், பம்பரமோ கம்பரமோ கர்மம் இருக்கோ இல்லையோ என்னத்தையும் அவன் சொல்றான்ல, நீங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
சோ அப்போ அவங்க வந்து பிரஷர் பண்றாங்க திமுக.
ஆமா, ஏற்கனவே வந்து கோணில பணம் எடுத்துட்டு வா, 100 கோடி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதான் இன்னைக்கு செய்தி பரவலா போகுது. அவன் அழுது பிறண்டு கிரண்டு. எப்பா நான் நினைச்சேன் பொதுவாக வைகோ தான் வந்து நடிகர்னு பார்த்தா வைகோ புள்ளியும் நடிகர் தான் போலுது. சிலப்போ அப்பா நல்லா நடிகரா இருந்தா புள்ளிக்கு நடிக்க வராது. ஆனா இதுல பரவாயில்ல, அப்பாவும் நல்லா நடிக்கிறாரு, புள்ளியும் நல்லா நடிச்சு அப்படி தட்டுறாரு, குத்துறாரு, நெம்முறாரு. ஏய் உன் வெடிப்பு உன் குதிப்புலாம் ஏ இதுல தான் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நீ என்ன குச்சி தாளம் போட்டாலும் திமுக காரமா அது சொல்ற மாதிரி இல்லையே, இந்த மாதிரி நாங்க பல பேரை பார்த்துக்கிறோம், நீ வாய மூடு அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு ஆம்பளைய அழ வச்சு என்னென்ன கோலம் பண்றாங்க சார். வெளிப்படையாகவே இது நடக்குதுன்னா உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? அது கேமராக்கள் எல்லாம் பலருக்கு முன்னிலையில இந்த மாதிரி நடக்குது சார். உள்ளுக்குள்ள எவ்வளவு கேவலப்படுத்துவாங்கல்ல?
இங்க கேவலப்படுத்துறது எங்களுடைய திட்டமும் இல்லை, எங்களுடைய செயல்பாடும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க சும்மா.
அதுக்கு தான் சார் நான் என்னைக்கு திமுக வந்து அன்னைக்கே மானம் வெக்கம் ரோசம் சூடு சொல்றேன் எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு யார் சொன்னா? பெரிய கோட்டீஸ்வரன் டிஆர் பாலு. கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா நாங்க அரசியல் செய்ய முடியாது, பெரிய கட்சிகள் என்ன சொல்லுதோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம் திருமாவளவன் சொல்ல வச்சாங்கல்ல சார். அந்த நீங்க இது ஒரு வார்த்தையா இருக்கலாம், நம்ம திருமாவளவனை கேலி பண்ணுவதற்கு கிண்டல் பண்ணுவதற்கு அதை பயன்படுத்தலாம். ஆனால் அந்த மனுஷன் எவ்வளவு நொந்து அதை சொல்லியிருப்பாரு. இப்ப அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்குறோம் சார் இவங்க.
ஓகே, உங்களுடைய இருவருடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.